அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருவரும் உலகத்தை மாற்ற நினைக்கிறார்களே ஒழிய தம்மை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை என்ற லியோ டால்ஸ்டாய் அவர்களின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக ஆசிரியர் மலர் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணைகள் மற்றும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு ஆசிரியமலர் டாட் காம் என்ற இணையதளத்து மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு. முதலாவதாக பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்குரிய பாடம் வந்து வரலாறு பாடம். இந்த வரலாறு பாடத்தில் இன சுழற்சியானது மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது எம்பிசி, இந்த ரோஸ்டர் படி காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. இவர்கள் மட்டும்தான் இதற்கு இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். இவர்களுக்குரிய கல்வி தகுதி பாருங்கள், பிஏ வரலாறு ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி டெட் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் இவர்களுக்குரிய கல்வி தகுதி. அடுத்ததாக பாருங்கள், இந்த பட்டதாரி ஆசிரியர் வரலாறு பாடத்திற்கான ஆசிரியர்களுக்கான சம்பளம் ஸ்டார்டிங் சம்பளம் முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு. அதாவது ஆசிரியர் பணியிடங்களே பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தான் சம்பளம் வந்து சரியானதாகவும் திருப்திகரமாக அமைந்ததாக அந்த ஆசிரியர் இயக்கங்கள் சொல்கிறாங்க. அதில் இடைநிலை ஆசிரியர்கள் பிஜி டீச்சர்ஸ்களுக்கு சம்பளம் குறைவுன்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், அடுத்ததாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம். பாடம் ஆங்கில பாடம். ஆங்கில பாடத்துக்கு காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. இதற்குரிய இன சுழற்சியானது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மட்டும்தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். அதாவது பிசி பேக்வேர்டு கம்யூனிட்டி மட்டும்தான் இந்த காலி பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். இதற்குரிய கல்வி தகுதி பாருங்கள், பிஏ ஆங்கிலம் ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அதனோட சேர்ந்து டெட் பேப்பர் டூவில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அடுத்ததாக பாருங்கள், இவர்களுக்குரிய சம்பளம் வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் ரூபாய் முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் அதிகபட்சமாக இருக்குது. அடுத்ததாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் மற்றும் ஒரு பட்டதாரி ஆசிரியர் பணியிடம். இந்த பணியிடமானது வரலாறு பாடத்திற்குரிய காலி பணி. ஏற்கனவே வரலாறு காலி பணியிடம் ஒன்று பார்த்துருக்கோம், அது வந்து இனச்சுழற்சி வேறு. இந்த பணியிடத்திற்குரிய இனச்சுழற்சியானது பொது பிரிவினர், அதாவது ஓசி ஓசி பொது பிரிவினர் யார் வேணாலும் தமிழகத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பிஏ வரலாறு ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். டெட் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணி இருந்திருக்கணும். இவர்களுக்குரிய சம்பளமானது ரூபாய் முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரை அதிகபட்சமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் வந்து பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்தில் பாடம் கணிதம், கணித பாடத்திற்குரிய இது காலி பணியிடம். இந்த பாடத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா தமிழகத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பேக்வேர்ட் கம்யூனிட்டி பிசி, அவர்கள் மட்டும் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். இவர்களுக்குரிய கல்வி தகுதி பிஎஸ்சி கணிதம் ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் டூவில் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவர்களுக்குரிய சம்பளம் ரூபாய் முப்பத்தாறாயிரத்தி நானூறு, அதிலிருந்து ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரை அதிகபட்சமாக வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடங்கள் பற்றி சந்தேகங்கள் இவங்க ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிட்டு சந்தேகத்தை நிறுத்திக்கலாம். அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், nine zero four seven two nine one two zero three. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடங்களை எவ்வாறு விண்ணப்பிப்பது அப்படின்னா கல்வி தேர்ச்சி சான்றிதழ் இருக்கணும், ஆதார் கார்டு நகல் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் நினச்சிக்கோங்க. ஒரு சிலர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் விண்ணப்பிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இவங்க மஸ்ட்டுன்னு எந்த இடத்துலையும் கொடுக்கல. ஆனால் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை நீங்கள் நினச்சிக்கிட்டால் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் இன்றிலிருந்து, அதாவது நேற்றிலிருந்து பத்து நாளுக்குள்ளே நீங்கள் அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டு நாள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கு தேதி வீடியோ பார்க்குறதுலேருந்து எட்டு நாள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே இரண்டு நாள் கழிந்து விட்டது. எட்டு நாளுக்குள்ளே நீங்கள் அனுப்புகிற மாதிரி வச்சுக்கிறணும். நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி எடுத்துருக்காங்க பாருங்கள். செயலர் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணா அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, கணியூர், மடத்துக்குளம் வட்டம், திருப்பூர் மாவட்டம் ஆறு நாலு ரெண்டு ரெண்டு ஜீரோ மூன்று. இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பி பயன்பெறுங்க. மேலும் இந்த வீடியோ சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் தெரிவிங்க. ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க வரலாறு பாடத்திற்கு காலி பணியிடம் இருந்தால் தகவல் சொல்லுங்கன்னு, அவர்களுக்கான வாய்ப்பு, இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லா பார்த்துக்கோங்க, யார் யார் விண்ணப்பிக்கணும் எந்தெந்த பணியிடங்களுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. நாலு பணியிடங்களுமே நாலு வெவ்வேறு வகையான கேட்டகரிஸ் மட்டும்தான் இதில் விண்ணப்பிக்க முடியும். மற்றபடி வேறு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியமலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.